சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ஆனுவல் பிளானர் வந்து நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ அந்த பிளானர் வந்து இன்றைக்கி பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ பிளானர் படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் தான். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ரொம்பையும் தள்ளி போயிடக்கூடாது ஒரு விஷயம் வந்து. ஏன்னா ஒருவேளை ஆகஸ்ட்டு சொல்லி மே சொல்லி அதுக்கப்புறம் நவம்பர் அப்படின்னு லாஸ்ட்டில் கொண்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் ஒன்று இருந்துச்சு. ஸோ அது உண்மையாகவே இதில் இல்லை. ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனே குரூப் 4 போட்டிருக்காங்க. ஏன்னா அதை பண்ணாமல் அடுத்து பண்ணவே மாட்டாங்க. ஸோ அது நம்ம ரொம்ப தெளிவாக இதைக்கலாம். ஸோ வேக்கன்சி மட்டும் இந்த இடத்துல வந்து போடலை. ஸோ இது ஒரு விதத்தில் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒருவேளை இன்னும் கொஞ்சம் கணக்கு எடுத்து எப்படி பார்த்தாலும் மோர் தென் வேக்கன்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். மேற்கொண்டு வைப்போம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தில். வேக்கன்சி வந்து இதில் போடலை. ஸோ ஜனவரி நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. ஜனவரி அப்படிங்கிற போது நீங்கள் பொங்கலுக்கு அப்புறம் ஒரு எண்டில் அண்டு பொங்கல் அந்த டயத்தில் எப்படினாலும் கண்டிப்பாக இருக்கும், ரைட்டாப்பா? ஸோ கண்டிப்பாக ஜனவரியில் இருக்கும் அப்படின்னு நம்ம 100% நம்புவோம். சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, சரி எக்ஸாம் டேட் வந்து ஜூன் போயிடுச்சு அதனால கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு கூட நினைக்கலாம். பட் அப்படி மனசில் நினச்சிட்டு இருக்கக்கூடிய காலத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நான் இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த 10 நாள் கூட ஃபயராக இருக்கணும். இந்த 10 நாள் கூட உங்களுக்கு எப்படி இருக்கணும், பயங்கர ஃபயராக இருக்கணும். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? இதில் டென்டேட்டிவ் மந்த்துன்னு சொல்லி ஜனவரி போட்டிருக்காங்க. அப்போ பிப்ரவரியில் போகணும்னு யார் சொன்னாலும் ஃபஸ்ட்டு அந்த மைண்டில் அந்த தாட்டை எடுத்துக்கிறாதீங்க. ஏன்னா இந்த படிக்கக்கூடிய மைண்டு மாறிடும். ஒரு மாதம் வேஸ்ட்டாக போனால் பரவாயில்லையா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி எக்ஸாம் ஜூனில் வச்சுருக்காங்கல்ல, நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க சொல்லியிருக்காங்க அதுக்கு தள்ளி போனாலும் சரி அதே மாதம் நடந்தாலும் சரி, TNPSC என்ன பண்ணுவாங்கன்னா திட்டமிட்டு டக்குன்னு உறுதியாகவே ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் போட்டு, ஏன்னா எலெக்ஷன் இடையில நடக்கிறனால தான் கொஞ்சம் மாதத்தை வந்து தள்ளி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி திட்டமிட்டு இது இதே மாதிரி நடத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஸோ அதனால் வந்து இதை நீங்கள் உறுதியாகவே நம்ம எடுத்துக்கிடுவோம், ரைட்டா? முன்ன பின்ன லேட்டானாலும் உறுதியாக எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் குரூப் 4. நான் கீழே இருக்கிற எதையுமே பார்க்கல. நான் குரூப் 2 கீழே இருக்குது. அதே மாதிரி குரூப் 2 வந்து கீழே இருந்துச்சு. ஸோ அது வந்து மே கால்ஃபர், அடுத்து ஆகஸ்ட், அதெல்லாம் அடுத்த ப்ராசஸ். முதல்ல இந்த குரூப் 2க்கு உங்கள் ரிசல்ட் போடட்டும், இதுக்கப்புறம் இன்டர்வியூ நடத்தட்டும், இருக்கிறவங்க வேலைக்கு போகட்டும். ஸோ இது வேலைக்கு போன பின்னாடி தான் அடுத்த குரூப் 2 அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னா உங்களுக்கு குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னொரு நல்ல விஷயம் சொல்லவா, இந்த குரூப் 2 ரிசல்ட் போட்டு இந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். எப்படி பார்த்தாலும் ஜூன் ஜூலையில் முடிஞ்சிடும். அப்போ அதுக்கப்புறம் தான் குரூப் 4 அப்படிங்கிறனால கிளியராக இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் வந்து கிளியராக இதுலேயே போயிடுவாங்க. அப்போ அந்த குரூப் 4ல் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, பெருசாக இருக்காது. ஜூனில் எழுதும்போது எழுதுறதுக்கு முன்னாடியே இப்போ அடுத்து என்ன விஷயம்னா, அந்த ஜூனில் குரூப் 4 எழுதுறதுக்கு முன்னாடி இந்த 5000 பேர் அதில் போயிடணும். இந்த 5000 பேர் என்ன பண்ணிடணும், இதில் போயிடணும், அப்படியே வேலைக்கு வாங்கி போயிடணும். அப்போனா தான் அங்கே வந்து குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் மோர் தென் இது பற்றின தகவல் வந்து இன்னும் டீட்டெயிலாக வந்து நான் நைட்டு வந்து உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்குறோம். நானும் சாரும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம் எப்பயுமே பிளானர் வந்துச்சுன்னா. ஸோ டிஸ்கஸ் பண்ணி நான் விஷயங்களை கொடுக்குறோம். அண்ட் மோர் தென் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக பார்த்தோம்னா ஒரு சில இதெல்லாம் படிச்சிருப்பீங்க, அவங்களுக்கானதெல்லாம் இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு ரெண்டே ரெண்டு வேக்கன் தான்.
குரூப் 2 கன்ஃபார்ம் இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி குரூப் 4 வந்து இருக்குது. அப்புறம் குரூப் 1ம் போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், கம்பைன்டு குரூப் 1. பட் அதெல்லாம் ஓகே தான். அந்த 65 வேக்கண்டி இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம். குரூப் 4 ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷன், அதில் எந்த மாற்றமும் இல்லை, ரைட்டாப்பா? ஸோ இது சம்மந்தமாக டீட்டெயிலாக நம்ம பேசுவோம், ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட் எடுத்தோன்னா என்னென்னா, ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷன் குரூப் 4 அப்படிங்கிறது சந்தோஷமாக இருக்குது. படிக்க நான் ஆல்ரெடி படிச்சு தான் இருப்போம். சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் ரிவிஷன் பண்ண ஆயத்தமாகுங்க, அவ்வளோதான். Thank you, thank you to all, thank you.